டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமாக ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு பயத்திலிருந்து விடுதலை தர போகிறாங்க. மனுஷனுக்குள்ளே எப்போ பயம் வந்துச்சு தெரியுமா? ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால தான் பயம் வந்துச்சு. பயம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அதை நாம் ரொம்ப சுலபமாக விரட்டி அடிச்சிடலாம். பயத்துக்கு எதிர்ச்சொல் என்ன தெரியுமா? தைரியம். ஏசப்பா நம்ம எல்லாருக்கும் தைரியம் கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. ஆனால் பிசாசும் பிசாசு மாதிரி இருக்கிற சில மனுஷங்களும் நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் ஏசப்பா பிள்ளை, பயப்பட மாட்டோம்னு சொல்லுங்கள். ஏசப்பாவுக்கு மட்டும்தான் பயப்படுவோம்னு சொல்லுங்கள். ஏசப்பாவுக்கும் நம்ம பெற்று வளர்க்குறவங்களுக்கும் கீழ்ப்படிஞ்சு நடந்தால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமாக நாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். எந்த தப்புலையும் சிக்கினாதானே பயம் வரும். நாம் தான் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறோமே. ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த பயமே இல்லை. சந்தோஷமாக விடுதலையோடு இருந்தாங்க. ஏசப்பா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை சாப்பிட்டதுனால பயம் அவங்களுக்குள்ளே வந்துடுச்சு. ஏசப்பாவையே பார்க்க பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இந்த நிலைமை நமக்கும் வரக்கூடாது இல்லையா? அதனால் எப்பவும் கீழ்ப்படிஞ்சு நடங்க, நல்லா படிங்க, தப்பு தண்டா செய்யாமல் பார்த்துக்குங்க. அப்படி செஞ்சீங்கன்னா யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம். நீங்களும் மற்றவங்களுக்கு இந்த உபதேசத்தை எடுத்து சொல்லி தைரியப்படுத்தலாம். ஏசப்பாவோட ஊழியத்தை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துடும். பயப்பட மாட்டேன்னு சொல்லுங்கள். ஏசப்பா உங்களுக்கு பயத்திலிருந்து விடுதலை கொடுத்துடுவாங்க. இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.